திருமயத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த பகுதியிலும் குடிநீர் பிரச்சனை என்பதே இருக்காது.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் திமுக சார்பில் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் 4 ஆண்டு சாதனைகளை சுரங்கங்கள் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் 4 ஆண்டு சாதனைகள் பற்றியும் திருமயம் தொகுதியில் நடைபெற்ற சாதனைகளை பற்றியும் மிகவும் விளக்கமாக பேசினார். தலைமை நிலைய விளக்க பொதுக்கூட்டத்திற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆறு சிதம்பரம் தலைமை வகித்தார். மாவட்ட அவைத்தலைவர் ஆர். சுப்பிரமணியன், துணை செயலாளர் செம்மையா முன்னிலை வகித்தனர். வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மற்றும் தலைமை நிலைய பேச்சாளர் இனியன் அமுதன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் ராமசாமி, முன்னாள் ஒன்றிய சேர்மன் சுப துரைராஜா மற்றும் பலர் பேசினர். மேலும் மாவட்ட நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணிகள் கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்டனர். சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான் பீட்டர் நன்றி உரையாற்றினார்.
வரும். ஏனென்று சொன்னால் ஒரு காலத்திலே திருமயம் பேரூராட்சியாக இருந்தது, அது பிறகு ஊராட்சியாக மாறியது. பேரூராட்சியாக வர வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கனவு. அதையும் நிறைவேற்றி தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. எல்லாமே 4 ஆண்டு காலத்தினுடைய சாதனைகளைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொண்டே வருகின்றேன். அதை போல சோழப்பிராட்டியம்மன் கோவிலிலே அங்கே நாங்கள் சென்ற பொழுது நம்முடைய துணை பொதுச் செயலாளர், மகளிர் அணியினுடைய செயலாளர், அன்புக்குரிய சகோதரி நம்முடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் கனிமொழி அவர்கள் இங்கே வந்த பொழுது அவர்களிடத்திலே அந்த தேரை புதுப்பித்து தர வேண்டும் என்று கேட்டீர்கள். மக்களுடைய இன்றைக்கு பெண்ணோட்டம் பார்க்கப்படுகிறது. எனவே அரசு ஆன்மீக கோவில் கும்பாபிஷேகம் அதை பேர்பணிகள் நடக்கின்றன. நாங்கள் சொன்னால் இன்று அடையாளமாக சொல்ல முடியும். நாங்கள் சொல்வதே கிடையாது. யார் என்ன கருத்தோ அந்த கருத்துக்கு மதிப்பு கொடுப்போம். எங்களுடைய கருத்தை யாரும் திணித்தோம். இதுதான் திராவிட அரசு. எங்களுக்கு அதே நாட்டிலே சமூகம் நம்முடைய சமூக சகோதர ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதற்காக பணக்காரனை ஏழையாக்குவதல்ல, ஏழையை பணக்காரனாக்குவது, அதுதான் திராவிட மாடல். எனவேதான் நாங்கள் உங்களுக்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த 4 ஆண்டு காலத்திலே நான் சொல்லி இருப்பதைப் போல திருமயத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே இத்தனை சாதனைகள் எந்த காலகட்டத்திலாவது நடந்ததாக இருந்தால் யாராவது வந்து சொல்ல முடியுமா?
இன்னைக்கு கேட்கிறாங்க, என்ன அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நாங்க என்ன குத்தி குத்தி எழுப்புறோம். இதை என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய தவறிவிட்டோம்? எதை எதையெல்லாம் சொல்லுகிறார்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு மரியாதை கொடுக்கிற அரசு இந்த அரசு. மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அந்த கிராமத்திலேயே வந்து அத்தனை அதிகாரிகளை முகாமிடச் செய்து மக்களிடம் மனுக்களை அங்கே தீர்வு அல்லது 30 நாட்களுக்குள் தீர்வு. எந்த காட்டில் எந்த மாநிலத்தில் நடக்குது? தமிழ் தான் நடக்குது. இதை செய்தது அரசு இந்த அரசு, திராவிட மாடல் அரசு. அதை போல இன்றைக்கு கல்லூரியிலே படிக்கக்கூடிய அவர்களுடைய கல்லூரி கனவை, படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்லூரி கனவை நனவாக்கி இருக்கிற அரசு. நான் திட்டம் இன்றைக்கு இன்றைக்கு வெட்ட முடியும் என்ற நிலத்தை எடுத்து இருக்கிற அரசு. இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம் என்பது இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவர்களுடைய வருங்காலத்துக்கு வித்திட்டிருக்கின்ற திட்டம். இதை யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு படித்தவர் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்றோம், அவர்களை படிக்க வைக்கின்றோம். வீட்டிலேயே இருக்கின்றவர்களை இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலமாக சென்று அவர்களை அழைத்து வந்து படிக்க வைக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இங்கே அரசு பள்ளியை நம்பி வருகிறார்கள், நம் பள்ளி நம் பெருமை என்கின்ற உணர்வோடு வருகிறார்கள். இங்கே அந்த அளவுக்கு மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. இருமொழி கொள்கிறார். அதிலே படித்துவிட்டு தனதுறை நிற்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை அவர்கள் இருக்கிறார்கள். எனவே நாம் எல்லோரும் எண்ணி பார்த்தாக வேண்டும். எனவே இந்த அரசு மக்களுக்கான அரசு. நாங்கள் எங்களுக்கான ஆட்சியை நடத்த மக்களுக்கான ஆட்சியை நடத்தி இருக்கின்றோம். அது மக்களுடைய முதல்வர் என்று இன்றைக்கு ஒவ்வொரு ஆளும் போற்றப்படுகின்ற முதலமைச்சராக, இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சராக, இந்தியாவினுடைய நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கிறோம். இங்கே சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள். ராத்திரி 9 மணிக்கு நீங்க வீட்டுக்கு போக முடியும், உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஆனால் வேறு மாநிலங்களிலே கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரிகள் ராத்திரி 9 மணிக்கு போக முடியுமா? அந்த அளவுக்கு இன்றைக்கு மகளிருக்கு பாதுகாப்பை, சுதந்திரத்தை உறுதி செய்திருக்கிற அரசு தலைவர்களுடைய அரசு. இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறீர்கள், கல்லூரிக்கு அனுப்புகிறீர்கள். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் படிக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் மாநிலம் தமிழ்நாடு. இங்கே பாதுகாப்பு இல்லை என்றால் வேலைக்கு செல்வார்களா? இங்கே பாதுகாப்பு இல்லை என்றால் படிக்க செல்வார்களா? எடப்பாடி பழனிசாமி அதையை கேட்பார் என்று அவர் எண்ணி